அப்படியே வாசல் வரைக்கும் போயிட்டு வரல, போயிட்டு வந்துடுங்க. ஏன் நில்லுப்பா, போயிட்டு வரட்டும். எஸ்ஏ பாரு, பதட்டமாக இருக்கு. போதும் போதும், வாங்க ப்ரோ, வாங்க. ஏ சொல்கிறா, இங்கே தாண்டா வரேன். ஆள் வர சொல்லுவா? ஆள் வர சொல்லுவா?
எதுக்கு இந்த பெட்டு?
அதான் கூச்சப்படாமல் வர சொல்லுவா. எவ்வளோவா? அடியில் போடுங்க, போங்க, வயர் பார்த்து.
இங்க எங்க உள்ள பூந்தாரீங்க? சைட்ல நின்று பிடிங்க.
வயர் ஆள் வர சொல்லுவா?
சைட்ல எதுக்குடா கவர் இது வேலை இல்லைன்னா இங்க வச்சீங்கன்னா எப்படி? இந்த பக்கம் வைங்க, இல்லைன்னா அப்புறம் போடுங்க. இப்படி வச்சீங்கன்னா இப்படி எல்லா லோவும் மறைக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் வைங்க.
ரெடியா இல்லை?
ரஞ்சித் வருதாப்பா?
ரெடியா?
சொல்லணும்.
சொல்லணும்.
ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய.
அண்ணன் EVKS Elangovan அவர்கள் மறைவையொட்டி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தலை நேற்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையாளர் அவர்கள் அறிவித்துள்ளார். அந்த கால அட்டவணையின்படி மனு தாக்கல் செய்வதற்கு போதிய கால அவகாசம் வழங்கப்படவில்லை. குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளின்படி தேர்தலில் போட்டியிடுவதற்கு மனு தாக்கல் செய்வதற்கு வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கு குறைந்தபட்சம் 7 நாட்களிலிருந்து 10 நாட்கள் கால அவகாசம் வழங்க வேண்டும். ஆனால் இந்த தேர்தல் அட்டவணையில் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தேர்தல் அட்டவணையில் 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அதில் அரசு விடுமுறை நாட்கள் 5 நாட்கள் வருகிறது. 3 நாட்கள் மட்டும்தான் கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தலை உரிய கால அவகாசம் வழங்கி தேர்தலை நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, பொங்கல் பண்டிகையினால் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதனால் வியாபாரிகளும் வணிகர்களும் பொதுமக்களும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே இந்த தேர்தலை தள்ளி வைத்து, தேர்தல் அதிகாரியை தள்ளி வைத்து அடுத்த மாதம் இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியிலும் பல்வேறு அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஈரோடு மாவட்ட தேர்தல் அதிகாரி அவர்களிடம் இன்று மனு அளித்திருக்கிறோம். உடனடியாக பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய தேர்தல் அட்டவணையை மாற்றி அமைத்து அடுத்த மாதம் நடத்துவதற்கு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
உங்க பேரு?
Vadivel Raman, சமூக நீதி மக்கள் கட்சி தலைவர்.
இவ்வளோ போகிறா பார்க்குறேங்கண்ணா.
நான் இனிமேல் தான் போறேங்க. நீங்க அதுக்குள்ள.